கோரிக்கைகளாக வந்து இருக்குது. திருச்சியிலேயா இருக்கட்டும், பல்வேறு பகுதியிலாகட்டும் அந்த நிலங்கள் வந்து வெறும் எம்டி லேண்டாக வந்து இருக்குது. ஸோ அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டி மாணவர்களுடைய பயனுக்கு வந்து அந்த நிலங்களை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து நம்முடைய கோரிக்கைகளில் முக்கியமாக வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா முஸ்லீம் மாணவர்கள் பல பகுதிகளில் போய் படிக்கிறாங்க. அவர்களுடைய கல்வி தரங்கள் வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில வந்து இருக்குது. ரங்கத் மிஸ்ராவுடைய அறிக்கையின்படி வந்து பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு பிலோவாக தான் முஸ்லீமுடைய ஸ்டடீஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதுக்காக வந்து அதை வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முஸ்லீம் மாணவர்களுக்கு வந்து என்னன்னா ஒவ்வொரு ஊரில் முக்கிய நகரங்களில் வந்து என்னன்னா கல்வி விடுதிகள் வந்து கட்டித்தரணும் அப்படிங்கிறது வந்து எஸ்சியுடைய கோரிக்கைகளில் முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. அதை தாண்டி பார்த்தோன்னா நாம் ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து கடந்த ஒரு 3 தேர்தல் அறிக்கையில் நம்முடைய கோரிக்கைகளில் முதன்மையாக இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நீட். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் நீட்டுடைய தேர்வுனால மன அழுத்தம் எப்படி வந்து ஆகிட்டு இருக்காங்க மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை மீண்டும் வரக்கூடிய அரசுகள் வந்து கண்டிப்பாக நீட் விலக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பெற்றுத்தரணும் அப்படிங்கிறது வந்து எஸ்சியுடைய கோரிக்கைகளாக இருக்கு. அடுத்து ஆசிரியர்களுடைய தனியார் கல்லூரிகள்லையும் தனியார் பள்ளிகள்லையும் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து அடிப்படை ஊதியத்தை சேலரியை வந்து என்னன்னா கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கைகளாக இருக்குது. ரொம்ப பேசிக்கான ரொம்ப கம்மியான சேலரிக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தேவைகளை வந்து உணர்ந்து கல்லூரி ப்ளஸ் ஸ்கூல்ஸ்க்கான என்னன்னா ஸ்கூலுக்கான சேலரியை வந்து என்னன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய, ப்ரைவேட் காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ப்ரொஃபஸர் டீச்சருக்கு வந்து ஸ்கேல் வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து நிர்ணயிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய அடுத்த கோரிக்கைகளாக வந்து இருக்குது. அதை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் வந்து என்னென்னா அரபி மொழிகளுக்காக ஆராய்ச்சி இருக்கைகளை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து எஸ்சியுடைய கோரிக்கைகளில் ரொம்ப முக்கியமான கோரிக்கையாக வந்து இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அந்த டிஎம்கே கவர்மெண்ட் வந்து ட்ரில்லியன் டாலருடைய பொருளாதார தேவைகளை வந்து முன்னிறுத்தி வந்து போயிட்டு வந்து இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா வெறும் பொருளாதாரத்தை முன்னிறுத்திய கல்வியினால் மட்டும் சமூகத்தில் வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வந்துட முடியாது. அதுக்காக நாம் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அவர்களுக்கு ஆராய்ச்சியில் தமிழ்நாடு அரசு வந்து அதிகமான நிதிகளை வந்து ஒதுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து என்னன்னா சரிவர வந்து ஸ்காலர்ஷிப்பாக இருக்கட்டும், ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய ரிசர்ச்சுக்கான எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து என்னென்னா கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணணும். அதுக்கு நிறைய நிதிகளை வந்து ஒதுக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் கல்வியில் வந்து ஈக்குவாலிட்டியை வந்து கொண்டு போக முடியும். பொருளாதாரத்தை முன்னிறுத்தின கல்வியை வந்து தாண்டி ஒழுக்கம் ரீதியிலான ஆராய்ச்சி ரீதியிலான கல்வியை வந்து முன்னிறுத்தணும் அப்படின்னா அது ஒரு அடிப்படை தேவையாக வந்து இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து முன்னிறுத்தி கடைசியாக வந்து என்னென்னா நம்முடைய ஆர்டிஇ எல்லாத்துக்கும் வந்து தெரியும். அந்த ஆர்டியின் அடிப்படையில் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்கூல்ஸுக்கு தர வேண்டிய அந்த ஃபண்ட்ஸை வந்து சரிவர வந்து நிறைவேற்றணும். அதனால வந்து என்னன்னா ஆர்டிஇ மூலம் ஒவ்வொரு பள்ளியில் சேரக்கூடிய அந்த 25% ஆஃப் புவர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவர்களுடைய கல்வி நிலைகள் வந்து பாதிக்கப்படுது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி என்ன பண்ணணும்னா உடனே வந்து அந்த கல்வி நிதியை வந்து விடுவிக்கணும். ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு வந்து ஈக்குவலாக வந்து அந்த நிதிகள் வந்து போகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கைகளாக வந்து இருக்குது அப்படிங்கிறத இது மூலமாக வந்து தெரிவிச்சுக்கிறோம். இது எஸ்ஏவுடைய கோரிக்கைகள முக்கிய விஷயமா வந்து இருக்கு.